Hello all, welcome to cooking with Geetha. நான் இப்போ பண்ணியிருக்கிறது ஒரு உப்பு சீடைங்க. கிருஷ்ண ஜெயந்தி நெருங்கின்னு இருக்கு, அதனால் ஒரு உப்பு சீடை தான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து கையால் வச்சு இப்படி நொறுக்கும் போது நொறுங்கிடுச்சுன்னா நம்ம போட்டிருக்கிற குவான்டிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்குது, பதம் வந்து கரகரப்பாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ 5 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து போட்டிருக்கேன். அது நல்லா வந்து ஊற வச்சு 5 ஹவர்ஸு ஊற வச்சு அரைச்சி சலிச்சுட்டு வறுத்து வச்சுருக்கேன். உப்பு சீடைக்குன்னா கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். சூடு பதத்துக்கு இந்த மாதிரி கோலமாவு இழுக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம் எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், பட்ரு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பையும் போட்டுட்டு பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து தெளித்து இது பண்ண அதுக்கு முன்னாடி எண்ணெய் காய்ச்சின எண்ணெய் வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துற போகிறேன். முதல்ல மிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து தெளித்து தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெயை விட்டாச்சு பாருங்கள். வந்து மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சின்ன உருண்டைகளாக உருட்டிடுவோம். எனக்கு எப்போதுமே முதல்ல அதுக்கு முன்னாடி பிள்ளையாரை எடுத்து பிடிச்சி வச்சுருவாங்க. எப்போதுமே ஒரு பட்சணம் பண்ணுறோம் அப்படின்னா நல்லபடியாக வரணும் அப்படின்னா நம்ம பிள்ளையாரை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிடிச்சி வச்சிடணும். இதுன்னு கிடையாதுங்க, தீபாவளி பட்சணம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி. அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட சூப்பி அந்த இது கால் மாதிரி போட்டு வச்சுடுவேன். அதே வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உருண்டைகளாக உருட்டி ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து செய்கிறது வந்து கரெக்டாக பண்ணோன்னா நம்மளுக்கு பட்சணம் கரெக்டாக வரும். சில பேருக்கு உப்பு சீடை வெடிக்குது, எனக்கு வரவே வராது, நல்லா வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கரெக்டான மாவை வந்து வறுத்து சலிச்சு வச்சு பண்ணோன்னா நம்ம கரெக்டான வெடிக்கவும் வெடிக்காது, ஒன்றும் பண்ணாது. எனக்கு வந்து சில ராசி இல்லை அப்படி இப்படிலாம் பேசுவாங்க நிறைய எங்கள் சொந்தக்காரங்களும் நிறையா பேர் பேசியிருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம செய்கிற முறை கரெக்டாக பண்ணால் ஏன் வெடிக்க போகுது? இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்னது படுத்திடுங்க. அதுக்கப்புறம் அப்பப்போக்கி கொஞ்சம் கலரி கலரி விடுங்க, உடனே கலரிடாதீங்க. பாருங்கள் வந்து இது எப்படி நம்ம வெந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எண்ணெயோட ஓசையானது அடங்கணும். அதுக்கப்புறம் போடும்போது ஒரு டங்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று வருங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுன்றலாம். பாருங்கள், ஓசை முன்னாடி எவ்வளோ பபுள்ஸ் இருந்தது, இப்போ கம்மியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சீடையானது வெந்துடும். சீடையெல்லாம் பொறுமையாக பார்த்து எடுக்கணும், அப்போ தாங்க நல்லா கரகரப்பாக இருக்கும்.
இப்போ நான் போடும்போது ஒரு சவுண்டு ஒன்று வரும் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சத்தம் வருது பார்த்தீங்களா, இது மாதிரி சத்தம் வரணும். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த ஈடை போடலாம். அடுத்து இது வெந்துட்டுருக்கு, வேகட்டும். பாருங்கள், சூப்பரான சீடர் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்தி எல்லோரும் சந்தோஷமாக சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லோருக்கும் கிருஷ்ணரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். டாட்டா.